துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு நாள்ல உங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக இந்த ஒரு நாளானது இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பத்தையும் மெதுவாக உருவாக்கக்கூடிய ஒரு நாளாகவும் நிச்சயமாக மாறும். இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு பிரச்சனைகளும் சோதிக்கக்கூடிய ஒரு நிலைமைகளும் ஏற்படும். இருந்தாலும் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. இந்த ஒரு நாள் காலையில எழுந்த உடனே துலாம் ராசி அன்பர்கள் கண் விழிக்கின்ற அந்த ஒரு நேரம் உங்களுடைய மனதிற்குள் ஒரு விதமான அமைதியானது ஏற்படும். இன்னொரு பக்கம் குழப்பம், இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு ஏற்படும். ஏதோ நல்லது வரப்போகிறது, ஆனா அது என்ன அப்படிங்கிற கேள்வி உங்களுடைய மனதிற்குள் இந்த ஒரு நேரத்துல ஓடிக்கொண்டே இருக்கும். அதனை நினைத்து நீங்களும் என்ன நல்லதாக இருக்கும், எந்த கெட்டதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனசாட்சி உங்களுக்குள்ள உறுத்தி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் உங்களுக்கு இந்த ஒரு காலை நேரம் நிச்சயமாக தொடங்கும். இந்த காலை நேரத்தை பொறுத்தளவுக்கு பழைய நினைவுகள், பழைய மனிதர்கள், முடிவடையாம போன விஷயங்கள் இவையெல்லாம் உங்களுடைய மனதிற்குள் மீண்டும் மீண்டும் வர தொடங்கி கொண்டே இருக்கும். இதனை நினைத்து இந்த ஒரு நாள்ல நீங்க கொஞ்சம் பொறாமப்படுவீங்க, கொஞ்சம் கோவப்படுவீங்க. ஏன்னா நீங்க பழைய நினைவுகள், அதுவும் உங்களை ஏமாத்தி சென்ற நபர்களோ இல்லைன்னா நீங்க காதலித்து உங்களை விட்டு சென்ற நபர்களோ அனைவரும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வருவாங்க. எனவே அவங்களை நினைத்து இந்த ஒரு நேரத்துல சில விஷயங்களை உங்களுடைய மனதிற்குள் போட்டு நீங்க குழப்பிக்கிடுவீங்க. குறிப்பா நீண்ட நாட்களா பேசாத ஒருவர், இல்லைன்னா உங்களை தவறாக புரிந்து கொண்ட ஒருவர் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக நிச்சயம் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, இன்று பழைய கர்ம பந்தங்கள் அமைதியாக முடிவடைய ஆரம்பிக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். காலை நேரத்துல ஒரே ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும். அவசர முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது. அவசர முடிவுகள் எடுக்காம நீங்க பொறுமையுடன் இருக்கணும். பொறுமையுடன் இருந்து உங்களுடைய வேலைகளை நீங்க செய்யுங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எதற்கும் உடனே ஆம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. சில இடங்கள்ல உங்களுக்கு பதில் தெரியவில்லை அப்படின்னா முடிந்த அளவுக்கு அந்த ஒரு இடத்தில் நீங்க பேசாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அப்படி பேசாமல் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு முக்கியமான நேரம். அதுவும் வேலை இடத்துல உங்களை யாரோ கவனித்து கொண்டிருப்பாங்க. உங்களுடைய திறமையை சைலண்டா அவங்க நீங்க எப்படி வேலை பார்க்கீங்க அப்படிங்கிறத இந்த ஒரு நேரத்துல தெரிந்து கொள்வாங்க. நீங்க நினைப்பது போல இன்று உங்களுடைய உழைப்பு வீணா போகாது. இத்தனை நாட்கள் வரை உங்களுடைய உழைப்பு, நீங்க எவ்வளவோ கடின உழைப்பு போட்டிருப்பீங்க. ஆனா அது மத்தவங்களுக்கு தெரியாது. ஏன் உங்க கூட இருக்கவங்களுக்கு தெரியும், ஆனா அவங்க போய் மத்தவங்ககிட்ட கூற மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு நாள்ல உங்களுடைய உழைப்பு மத்தவங்க அனைவருக்குமே தெரிந்து உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். ஆனா இந்த ஒரு நாள்ல ஒரே ஒரு சோதனை உங்களுக்கு ஏற்படும். இன்று உங்களை அவமதிப்பது போல இல்லைன்னா அலட்சியமாக ஒருவர் நடந்து கொள்வார். அது உங்களுடைய வேலை இடத்துல வேலை பார்க்கிற இடங்கள்ல நிச்சயமாக நடக்கலாம். அது உங்களுடன் வேலை பார்க்கிற நண்பர்களாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய மேலதிகாரிகளாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் உங்களை ஒண்ணு அவமதிப்பாரு, இல்லைன்னா உங்களிடம் அலட்சியமா நடந்துக்கிடுவார். எதையுமே நீங்க கூறுவதை பொருட்படுத்தாம உங்களுடைய மனதை கஷ்டப்படுத்தும் வகையில் அவர் நடந்து கொள்வார். அவரிடம் நீங்க இந்த ஒரு நேரத்துல கோவப்படக்கூடாது. முடிந்த அளவுக்கு பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும்.
நீங்க அந்த ஒரு இடத்துல எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு சாதகம் அமையுமா இல்லைன்னா இந்த ஒரு நாள் உங்களுக்கு எதிரியாக மாறுமா அப்படிங்கிறது தெரியும். எனவே அமைதியாக, நியாயமாக, சண்டை இல்லாமல் நீங்க நடந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் இங்கே பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். 3 வாரத்திற்குள் ஒரு பெரிய மாற்றம் வேலை அல்லது பணியில நீங்க ஒரு பெரிய மாற்றமானது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். எனவே அதுவரை நீங்க காத்திருங்க. இப்ப ஏதாவது வேலை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தொடர்ந்து அதை பண்ணிக்கொண்டே இருங்க. அந்த ஒரு வேலையை விட்டு மறு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த ஒரு நேரத்துல பொறுமையுடன் இருங்க. பொறுமையுடன் இருந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் வரைக்கும் நீங்க கவனமுடன் காத்திருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே 21 நாட்கள் வரை நீங்க காத்திருங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தும். இன்று பண விஷயத்துல எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். இல்லை அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துக்காக செலவுகள் உங்களை தேடி இந்த ஒரு நேரத்தில் வரக்கூடும். குடும்பத்தில் எத்தனை நபர்கள் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய செலவுகள் உங்களுக்கான ஒரு செலவுகளாக இருக்கும். எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க பணத்தை சேமித்து வைப்பது மிகவும் நல்லது. வேறு யாருக்காவது கடன் கொடுப்பதோ இல்லைன்னா வேறு ஏதாவது செயல்களில் நீங்க ஈடுபடுவது உங்களுக்கு மிகவும் தவறு. முதலீடு போன்ற விஷயங்களில் இந்த ஒரு நேரத்தில் நீங்க யாரையும் நம்பி பண்ணாம இருப்பதுதான் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று நீங்க எதுக்கும் பயப்படக்கூடாது. முக்கியமா பண விஷயத்துல நீங்க பயப்படவே கூடாது. நீங்க எப்பொழுதுமே தனிமையா இருப்பீங்க. அதே போல எப்பொழுதும் கவனமா இருக்கணும். இந்த ஒரு பண விஷயத்துல கவனமாக இருந்து துணிவுடன் இருங்க. நிச்சயமா இந்த ஒரு நாள்ல பணம் பற்றிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வானது நிச்சயமாக கிடைக்கும். இன்று நீங்கள் செலவழிக்கும் பணம் அடுத்த மாதத்துல இரட்டிப்பாக நன்மையாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அது உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்க செலவழித்தீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த ஒரு பணமானது திருப்பி வேறு ரூபத்தின் மூலம் நிச்சயமாக உங்களை வந்து அடைந்துவிடும். கடன் கொடுப்பது வாங்குவது இதை நீங்க இந்த ஒரு நாள்ல தவிர்த்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. எனவே உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிற நபர்களிடமே நீங்க பணத்தை வாங்கிக் கொள்வதுதான் உங்களுக்கு மிகவும் சிறப்பு. வெளியிலிருந்து பணத்தை கடனுக்கு வாங்கினாலும் சரி, கடனுக்கு கொடுத்தாலும் அதை உங்களை தேடி மீண்டும் வராது. எனவே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இந்த பண விஷயத்துல நீங்க ஈடுபடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய ஒரு நாள்ல துலாம் ராசிக்காரங்களுக்கு மன உறவுகளை சுத்தம் செய்யக்கூடிய நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். காதலில் இருப்பவர்களுக்கு பேசாத பிரச்சனைகள், சொல்ல முடியாத உணர்ச்சிகள் இன்று இவைகள் இரண்டும் இந்த ஒரு நாள்ல வெளியில வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பேச முடியாத பிரச்சனைகள், நீங்க இத்தனை நாட்கள் வர பேசாம இருந்திருப்பீங்க. இல்லைன்னா இப்போ நீங்க திடீர்னு பேசினாலும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். எனவே அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கே உங்களுக்கு இன்னொரு சண்டையானது ஏற்படும். எனவே இந்த ஒரு நேரத்துல காதல்ல நீங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த ஒரு நேரத்துல துலாம் ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்கள் இந்த ஒரு நேரத்தில் பொறுமையுடன் இருப்பது மிகவும் நல்லது. அதே நேரத்துல சொல்ல முடியாத உணர்ச்சிகள் உங்களுக்குள்ள இருக்கும். அவங்கள நம்ம ஏதாவது நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதனாலையும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையானது ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நீங்க இந்த ஒரு நேரத்தில் எதை பற்றியுமே பேச மாட்டீங்க. எனவே இந்த ஒரு நேரத்துல நீங்க பொறுமையுடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. உண்மையை பேசினால் உறவு காப்பாற்றப்படும். ஈகோ நீங்க காட்டினீங்க அப்படின்னா அந்த உறவானது தூரமாக போவதற்கும் நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு துணையின் மனநிலை இந்த ஒரு நாள்ல ரொம்பவும் சென்சிட்டிவா இருப்பாங்க. எனவே உங்களுடைய துணையோட மனநிலையை புரிந்து கொண்டு இந்த ஒரு நாள்ல நீங்க நடந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களின் ஒரு வார்த்தை கூட அவர்களை பாதிக்கலாம். எந்த ஒரு வார்த்தையை நீங்க பேசினாலும் அதை நீங்க யோசித்து பேசுங்க. நீங்க காமெடிக்கு பேசினா கூட இந்த ஒரு நேரத்துல அதை அவங்க சீரியஸா எடுத்துக்கிடுவாங்க. இதனால அவங்களுடைய மனநிலையானது ரொம்பவும் பாதிக்கப்படும். எனவே ஒரு முறைக்கு பல முறை எது பேசினாலும் அவர்களிடம் பார்த்து பேசுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல மென்மையான பேச்சு அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். கடுமையான வார்த்தைகள் நீண்ட கால காயத்தை இந்த ஒரு நாளில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே முடிந்த அளவுக்கு பொறுமையுடன் இருங்க. மாலை நேரத்துல துலாம் ராசிக்காரங்களுக்கு தனியாக இருக்க வேண்டும் போல இந்த ஒரு நாள்ல நிச்சயமாக தோன்றும். அமைதியான இடம் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் தேவைப்படும். முடிந்த அளவுக்கு மற்ற நபர்களிடம் பேசாமல் இந்த ஒரு நாள்ல நீங்க அமைதியாகவும் தனிமையாகவும் இருப்பதுதான் உங்களுக்கு மிகவும் நல்லது. இது தவறுவே கிடையாது. இன்றைய நாள்ல உங்களுடைய ஆன்ம சக்தி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இதற்கு ஒரு சிறிய பரிகாரமாக மாலை 6 மணிக்கு மேல் ஒரே ஒரு விளக்கை மட்டும் நீங்க ஏற்றி மனதில் நீங்க இதை மட்டும் சொல்லுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். எனக்கு தேவையில்லாத அனைத்தையும் இன்று இறைவன் அகற்றி விடட்டும். இந்த ஒரு வாக்கியம் உங்களுடைய மன சுமையை நிச்சயமாக குறைக்கும். மனதில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். இன்று இரவு ஒரு நல்ல செய்தியோ இல்லைன்னா ஒரு நல்ல முடிவோ அப்படி அமையக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நன்மைகள் உங்களை தேடி வரும். அது உடனே பெரிய மாற்றமா உங்களுக்கு தெரியாது. ஆனா இதுவே உங்களுடைய வாழ்க்கையில புதிய பாதையின் ஒரு ஆரம்பமாக கூட நிச்சயமாக இருக்கும். தூங்குவதற்கு முன் மனதை சுத்தமாக நீங்க வைத்துக் கொள்ளுங்க. யாரையும் குறை சொல்லிக் கொண்டு படுக்காதீங்க. என்ன தவறு நடந்தாலும் அதற்கு நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துடன் இருங்க. நிச்சயமா உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் கூட ஒரு முடிவுக்கு வரும். நீங்கள் நீண்ட நாட்களா தாங்கி கொண்டிருந்த விஷயம் இன்னும் சில நாட்கள்ல முடிவுக்கு வரப்போகிறது. எனவே அதனை நினைத்து நீங்க கவலைப்பட வேண்டாம். நீண்ட நாட்களா ஒரு பிரச்சனையானது ஏதாவது ஒரு சில சிக்கல்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வானது கிடைக்கும். இன்று நீங்க விதைக்கப்படும் பொறுமை பிப்ரவரி மாதத்துல பெரிய நிம்மதியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த ஒரு நாளை மட்டும் நீங்க தவற விடாதீங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.